poompuhar, தமிழர்களின் Atlantis, ஒரு நகரத்தின் அழிவும் நம்முடைய மறக்க முடியாத வரலாறும். ஒரு நகரம் கடலுக்கடியில் மூழ்கி நூற்றாண்டுகள் கடந்தும் மறையாத நினைவாக இருக்கிறது. அதன் பெயர் பூம்புகார். இது வெறும் நகரம் அல்ல, ஒரு தமிழர் நாகரிகத்தின் அதிரடி ஆதாரம். இன்று நீங்கள் கேட்கப் போகும் இந்த கதை கடலால் அழிக்கப்பட்ட ஒரு நகரத்தின் வரலாறு மட்டுமல்ல, இது தமிழ் மொழியின் தொன்மை, நாகரிகத்தின் வளர்ச்சி, உலக வர்த்தகத்தில் தமிழர்களின் பங்கு மற்றும் இலக்கியத்தில் வாழும் உண்மைகளின் கதை. காவிரியின் கரையிலிருந்த கனவு நகரம். காவிரி நதி தமிழர்களின் அடையாளம். அந்த நதியின் கடைசி ஓட்டில் தன்னை பரப்பியிருந்தது பூம்புகார். அது இயற்கையின் அருமை மட்டுமல்ல, அது தமிழர்களின் அறிவு தெய்வத்தின் வெளிப்பாடு. நகரமைப்பு திட்டமிட்டு அமைக்கப்பட்டது. வீதிகள் நேர்த்தியாக இருந்தன. குடிநீர் விநியோகம், கழிவுநீர் சுரக்கை இவை அனைத்தும் 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே இருந்தது. இது பாரம்பரியம் மட்டுமல்ல, புரட்சி நாகரிக முன்னேற்றம். இலக்கியத்தில் வாழும் பூம்புகார் பற்றிய சான்றுகள் இலக்கியத்தில் நிறைந்துள்ளன. சிலப்பதிகாரம், கோவலன் கண்ணகியின் காவியம், நகரத்தின் சபை மண்டபம், கடைவீதிகள், சமயம், கலாசாரம் அனைத்தையும் துல்லியமாக விவரிக்கிறது. மணிமேகலை தர்மம் தேடும் ஒரு பௌத்த துறவியின் பயணத்தில் பூம்புகாரின் மனித நெஞ்சமும் பிரதிபலிக்கிறது. இவை ஒரு நகரத்தின் உணர்வு மட்டுமல்ல, அது ஒரு சமூகத்தின் உள்ளரங்கம். உலக வர்த்தக மையமாக இருந்த பூம்புகார் ஒரு கடல் நகரம். அதனால்தான் இது உலக வர்த்தகத்தின் முக்கிய தளமாக விளங்கியது. ரோமா, சீனா, தென்கிழக்கு ஆசிய நாடுகள், யவனர்கள் அனைவரும் இங்கு வந்தனர். முத்து, இமயம், வாசனை பொருட்கள், இடைகள் இவை அனைத்தும் தமிழ்நாட்டிலிருந்து நுழைந்து உலகத்தை கடந்தன. தமிழர்கள் கடல் வழியாக தங்களை உலகில் விட்டெறிந்தவர்கள். அந்த வணிக நுணுக்கம், அந்த ஓப்பன்னஸ் இன்றும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. கடலால் விழுங்கப்பட்ட பூம்புகார் ஒரு நாள் எல்லாம் மாறிவிட்டது. கடல் கோபித்தது. நகரம் முழுவதும் சில மணி நேரத்தில் காணாமல் போனது. இது கண்ணகியின் சாபம் என இலக்கியத்தில் கூறப்படுகிறது. ஆனால் இயற்கை ஆய்வுகள் சொல்வது இது பண்டைய சுனாமி அல்லது கடல் நிலநடுக்கம், சப்மரீன் லேண்ட்ஸ்லைடு அல்லது டெக்டானிக் ஷிஃப்ட்ஸ். அந்த பெருந்தொற்று பூம்புகாரை அழித்தது. ஆனால் அதன் நிழல் அழியவில்லை. மறைந்த சின்னங்களை தேடியவர்களின் பயணம். NIOT மற்றும் ASI போன்ற ஆய்வு நிறுவனங்கள் கடலுக்கடியில் தேட ஆரம்பித்தார்கள். மீனவர்களும் சொன்னார்கள், கடலுக்கடியில் கட்டிடங்கள் இருக்கிறது போல தெரியுது. கடலில் 1 கிலோமீட்டர் தூரம் 30 அடி ஆழத்தில் கட்டப்பட்ட சுவர், செங்கல் அடுக்குகள், சிலைகள், சங்ககால பானைகள் இவை அனைத்தும் 500 ஆண்டுகளுக்கு மேலானவை என மதிப்பீடு. இந்த
மேலானவை என மதிப்பீடு. இந்த சான்றுகள் பூம்புகாரின் உண்மையை உலகிற்கு நிரூபித்தன.
மீண்டும் உயிர் பெறும் பூம்புகார். இப்போது பூம்புகார் வரலாற்று தலமாக மட்டுமல்ல, மீண்டும் உயிர் பெறும் நாகரிக நினைவகம். 3D animation மூலம் அதன் வடிவமைப்பை மக்கள் பார்க்கின்றனர். யூடியூப் குறும்படங்கள், ஆவணப்படங்கள், கல்வி திட்டங்களில் அது சேர்க்கப்படுகிறது. முன்னோர்களின் பெருமையை நவீன தொழில்நுட்பத்தின் வழியாக மீண்டும் உயிர்த்தெழுப்புகிறோம். முடிவுரை. ஒரு நாகரிகத்தின் நெஞ்சம், ஒரு நகரம் கடலுக்குள் விழுந்தது. இது வரலாற்று உண்மை. ஆனால் அதன் கதை, அதன் கனம், அதன் புகழ் மனித மனங்களில் மறைந்ததில்லை. பூம்புகார் என்பது தமிழரின் கனவு, ஒரு நாகரிகத்தின் உயிரணு. இது ஒரு காலத்தில் வாழ்ந்ததற்கான சான்று மட்டுமல்ல, நாம் எப்போதும் மறக்கக்கூடாத பொக்கிஷம். இன்றைய இளைஞர்கள் வரலாற்றை புரிந்து கொண்டு நமக்கே உரிய அறிவு, திறமை, நாகரிகத்தை மீண்டும் புனிதமாக கட்டி எழுப்ப வேண்டும். பூம்புகார் மீண்டும் எழுகிறது, நம் நினைவிலும் நம் செயலில்.